வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. மேட்டூர் அருகே வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை கொலை செய்துவிட்டு நகைகள் கொள்ளை. விரிவான செய்திகள். சேலம் மாவட்டம் நங்கவள்ளி அருகே உள்ள சாணரப்பட்டியை சேர்ந்தவர் ஈஸ்வரன். இவர் குடிநீர் வடிகால் வாரிய ஒப்பந்ததாரராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி இந்திராணி. இவர்களுக்கு வளர்மதி என்ற மகளும் கார்த்திக் என்ற மகனும் உள்ளனர். வழக்கம் போல் இன்று காலை ஒப்பந்ததாரர் ஈஸ்வரன் பணி காரணமாக ஜலகண்டாபுரம் சென்றுள்ளார். இந்நிலையில் இந்திராணி வீட்டில் தனியாக இருந்தபோது மர்ம நபர்கள் சிலர் அவரை கல்லால் அடித்து பலமாக தாக்கியுள்ளனர். இந்நிலையில் இந்திராணி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் அவர் கழுத்தில் அணிந்திருந்த ஒன்பது பவுன் தாலி செயினை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். பின்னர் மாலை நான்கு மணி அளவில் பால் வாங்குவதற்காக அப்பகுதியை சேர்ந்த பெண் ஒருவர் வீட்டிற்கு சென்றபோது இரத்த வெள்ளத்தில் கொலை செய்யப்பட்ட இந்திராணியை கண்டு அதிர்ச்சி அடைந்து அருகே இருந்த வீடுகளுக்கு தகவல் தெரிவித்தார். அக்கம் பக்கத்தினர் உடனடியாக நங்கவள்ளி போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்த சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன், ஓமலூர் காவல் துணை கண்காணிப்பாளர் சங்கீதா மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். துப்பறியும் மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் தடயங்களை சேகரித்தனர். மேலும் காவல்துறையினர் இதுகுறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை பட்ட பகலில் கல்லால் தாக்கி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.